வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு நம்ம சேனலில் செவ்வள்ளிக்கிழங்கை எப்படி அறுவடை பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் போன வருஷம் இந்த டைமில் இந்த செவ்வள்ளிக்கிழங்கை சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணி நட்டு வச்சு ஒரு ரெண்டு மூணு இடத்துல நட்டு வச்சுருந்தேங்க. ரெண்டு மூணு இடத்துலையுமே அது நல்லாவே முளைச்சி வந்திருந்தது. ஏற்கனவே நான் ஒரு கிழங்கை கட் பண்ணி சமையல் செய்துட்டேங்க. அதை ஷார்ட்ஸில் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். இப்போது நேரடியாக உங்களுக்கு அதை நான் எப்படி எடுக்கிறதுன்னு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் கிழங்கு. இதோட கொடி பாருங்க. நான் இந்த மாதிரி ஒரு மரத்தில் படர விட்டுருக்கேன். பாருங்க, குட்டி குட்டியோண்டு அந்த கொடியிலையும் கிழங்கு இருக்கு. இந்த ஒரு கிழங்கு தாங்க மரத்துலேயும் இருக்கு, இந்த மாதிரி கொடியிலையும் இருக்கு, கீழே பூமிக்கடியிலையும் விளையுதுங்க. பாருங்க, கிழங்கு நல்லா எப்படி இருக்கு. இப்போ பார்த்தீங்களா, நல்லா கொடியில காஞ்சிட்டு இருக்கு. அதனால தான் நான் இதை எடுத்துடலான்னு பார்க்குறேன். இது தெரியுதா பாருங்க, பார்த்தீங்களா, எல்லாமே இந்த செவ்வள்ளி கிழங்கோட கொடி தாங்க. இது சில பேர் வெத்தலை வள்ளிக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. இதோட இலைங்க வெத்தலை மாதிரி இருக்கிறதுனால வெத்தலை வள்ளிக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. உழவனின் குரல் என்ற யூடியூப் சேனலில் அந்த சகோதரர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கிழங்கை இடதாப்பு கிழங்கனும் அடதாப்பு கிழங்குன்னு சொல்கிறாரு. வெத்தலை வள்ளிக்கிழங்குல இலைங்க வந்து சிகப்பு கலரில் இருக்குமா கொஞ்சம். இதுவே இந்த அடதாப்பு கிழங்குன்ற செ செடியில் வந்து இலைங்க பச்சையாக தான் இருக்குன்னு சொன்னார். நானும் இதை போன ப வருஷம்தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ருக்கேங்க.
வெத்தலை வள்ளி கிழங்குல கிழங்கு வந்து ஒரு ஷேப்பாக இருக்காதுன்னு, இந்த அடதாப்பு கிழங்குல கொஞ்சம் ஷேப்பாக இருக்கணும்னு சொல்லியிருந்தார். எனக்கு தெரிஞ்சு அவர் சொல்கிற மாதிரின்னு பார்த்தா இந்த கிழங்கு அடதாப்பு கிழங்கோ இல்லை இடதாப்பு கிழங்கோ அந்த ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்றாதாங்க இருக்கும். அதாச்சும் இடதாப்பு கிழங்குன்னு இதுக்கு ஏன்னா இதில் செடியில் கொடி வந்து இடது பக்கமாகவே தான் வருமா. நம்ம என்னதான் மாற்றி விட்டாலும் அந்த செடியோட கொடி வந்து இடது பக்கமாக வரும்ன்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. என்னால் எடுக்க முடியுமா இல்லையான்னு தெரியல, அவ்வளோ பெரிய கிழங்கா இருக்கு. ஐயோ, தனித்தனியாகவே வந்துடுச்சுங்க. நான் இதை வீடியோ எடுக்கிறதுக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருந்தேன். இதுக்கு எந்த ஒரு பெருசாக வேலையே செய்யலைங்க. கிழங்கு நட்டு வச்சதோடு சரி, அதுக்கப்புறம் மற்ற செடிங்களுக்கு தண்ணி பாய்ச்சறதுலேயே இது வளர்ந்துடுச்சு. இந்த செடியை கொடி உருளைக்கிழங்குன்னு சில பேர் சொல்கிறாங்க.
இது எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க எனக்கு.
இருங்க, நான் கொஞ்சம் அந்த பக்கம் போய் எடுத்து பார்க்குறேன்.
வேறு நல்லா ரொம்ப அழுத்தி பிடிச்சிட்ருக்கு. எப்பாடியோ பாருங்க, கிழங்கே பாதியாக புட்டுடுச்சுங்க. இன்னமும் அதில் கிழங்கு இருக்கு போல இருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கிழங்குன்னு. கருணைக்கிழங்கு மாதிரியே தாங்க இதை பொரியல் எல்லாம் செய்யலாம் நம்ம. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கிழங்கா இருக்கு. இந்த காயை ஒரு வருஷத்துக்கு கூட வச்சிருந்து சாப்பிடலான்ட்டு சொல்கிறாங்க. அதாச்சும் காய காய காய் நல்லா தான் இருக்குமா. இப்போ பார்த்தீங்களா மேலே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அழுகிட்டு இருக்குங்க. அதில் வெளியே வந்ததெல்லாம் இது நல்லா இருக்கு. இதை காயை நம்ம அப்படியே நட்டு வச்சோம்னா மறுபடியும் அது கொடியாக வளருங்க.
இங்கே பாருங்க, இன்னும் இதில் பாதி இருக்குது, என்னால் எடுக்க முடியல. நான் இந்த கொடியில் இருக்கிற கிழங்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதை செடி நடுறதை இன்னொரு வீடியோவை போடுறேங்க. இதையும் நான் முடிஞ்சால் வீடியோ கட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி வெளியே எடுத்துடுறேன். இல்லைன்னா அப்படியே வளருதான்னு பார்க்கலாம் மறுபடியும். ஏன்னா இது மரத்தோட வேரும் கூடவே இருக்குன்றதுனால என்னால் எடுக்க முடியல. போதுங்க, நான் நட்டது சின்ன பீஸு தான், அதுக்கு இவ்வளோ பெரிய கிழங்கு கிடச்சிருக்கிறதே பெரிய விஷயம். பார்த்தீங்களா? நான் இந்த மாதிரியான கிழங்கு ஒரு ரெண்டு மூணு இடத்துல அதோட முனையை நட்டு வச்சுருந்தேன். நம்ம நார்மலாக கருணக்கிழங்கு எப்படி பொரியல் செய்வோமோ, குழம்பு வைப்போமோ.